भारत माता की, भारत माता की।
தமிழகம் வளரும் நீ கேளு, தமிழனாய் உயர்ந்து உலகாளு. வருங்காலம் நமதாகும் அந்த தாமரையாலே, நற்காலம் நமதாகும் அந்த பூமழையாலே.
தமிழ் தாய்க்கு என் வணக்கம், தமிழ் மண்ணே வணக்கம், தமிழ் நண்பர்களே வணக்கம்.
குமரி முதல் இமயம் வரை ஒருங்கிணைந்த பாரதத்துக்கும் தூண் போன்று விளங்கியது தமிழகம். சீரும் சிறப்புமாக பல ஆயிரம் ஆண்டுகள் இருந்த தமிழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தாழ்ந்து போனது. தமிழ் என்று அதிகமாக வாய்க்கிழிய பேசி மக்களை ஏமாற்றி அதிகாரத்தை அடைந்த திராவிடக் கட்சிகள் தமிழ்நாட்டை இருளில் தள்ளிவிட்டார்கள். இவர்களில் திமுக மற்றும் கலைஞரின் வேதனை அளிக்கும் சாதனைகளின் பட்டியலில் சில இதோ. ரூபாய்க்கு மூன்று படி அரிசி தருவதாக பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சியை பிடித்தது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது வயதான காலத்தில் இரவில் கருணாநிதி வீட்டிற்குச் சென்று மதுவிலக்கை ரத்து செய்ய வேண்டாம் என்று கோரிய ராஜாஜியின் கோரிக்கையை புறக்கணித்து மதுவிலக்கை ரத்து செய்து தமிழகத்தை குடிகார மாநிலமாக்கியது. பூச்சி மருந்து ஊழல், வீராணம் குழாய் ஊழல், கூவத்தை சுத்தம் செய்து படகு விடுவதில் ஊழல், மாநகராட்சியில் மஸ்டர் ரோல் ஊழல், கோவில் சொத்தில் கொள்ளை என்று வரிசை கட்டி நிற்கும் வகையில் பல ஊழல்கள் செய்து சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர் என்று பெயர் பெற்றது. டாக்டர் பட்டம் பெற அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்களை காவல்துறையால் கண்மூடித்தனமாக தாக்கியது. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த இந்திரா காந்திக்கு துணையாக நின்று தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர இன்னலை உருவாக்கியது. அம்மம்மா என்று திகைக்கும் அளவுக்கு ஊழலுக்கு ஒப்புதல் கொடுக்கும் வகையில் செயல்பட்டார். ரியல் எஸ்டேட் அரசோ என்னும் வகையில் நிலங்களையும் வீடுகளையும் உடன்பிறவா சகோதரி குடும்பம் வாங்க உதவியாக பதவியை பயன்படுத்தியது. டான்சி நிலத்தை பதவியை பயன்படுத்தி வாங்கியது. உலகமே அதிரும் வண்ணம் ஆடம்பரமாக வளர்ப்பு மகன் திருமணத்தை நடத்தியது. இன்றைக்கும் ஹைதராபாத் திராட்சை தோட்டம், கொடநாடு பங்களா ஆகியவற்றை ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கும் முதல்வரால் எப்படி வாங்க முடிந்தது என்று மக்களை வியக்க வைப்பது. இது மாறி மாறி அரை நூற்றாண்டு காலமாக தமிழகத்தை சுரண்டிக் கொழுத்த திராவிடக் கழகங்களை நம்பி நாம் ஒப்படைத்ததால் ஏற்பட்ட விளைவு. தமிழ் தமிழ் என்று வேடிக்கை காட்டிக் காட்டியே தமிழகத்தை ஊனமாக்கிய கழகங்களால் ஏற்பட்ட விளைவு. இதை பாருங்கள்.
இவை அனைத்தும் இந்தியாவில்தான் உள்ளன, வெளிநாட்டில் இல்லை. குஜராத். காரணம், அம்மாநில மக்கள் நல்லெண்ணம் படைத்த, ஊழலற்ற, தேசபக்தி மிகுந்த, கரைபடியாத கரங்கள் கொண்ட மனிதரிடம் மாநிலத்தை நம்பிக்கையுடன் ஒப்படைத்ததுதான். ஆனால் ஓட்டுக்கு பணம் கொடுத்து அவர் ஆட்சிக்கு வரவில்லை. தமிழ்நாட்டில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் திருமங்கலம் ஃபார்முலாவை உருவாக்கிவிட்டார்களே. தேனெடுத்தோம், குரங்கையைத்தானே நக்கினோம். இது தந்தை டயலாக். போன தடவை ஆட்சியில இருந்தப்ப பண்ணின தப்ப இனி பண்ண மாட்டோம். இது மகன் தளபதியின் ஒப்புதல் வாக்கு மூலம்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எதுக்கு இனி தூக்கி போடு. கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் தானே கழக கண்மணி கோட்பாடு.
சென்ற ஆண்டு செம்மொழியான தமிழ்மொழியாம், இந்த ஆண்டு திகாருக்குள்ளே கனிமொழியாம் என்று கிண்டல் பண்ணுவது போல் ஆனது.
இத நாங்க கேட்டோமா?
இத நான் கேட்டனா?
இத நாங்க கேட்டோமா? இத நான் கேட்டனா?
இது நாங்க கேட்டோமா?
இத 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 நாங்க கேட்டோமா?
இது நாங்க கேட்டோமா?
நான் வேலை கேட்டேன் குடுக்கல, என் பையனுக்கு வேலை கேட்டேன் குடுக்கல, என் பொண்ணுக்கும் வேலை கேட்டேன் குடுக்கல, என் பேரம்பத்தி கூட கேட்டேன் குடுக்கவே இல்ல. ஏன் குடுக்கல தெரியுமா? வேலை கொடுத்தா நாங்கெல்லாம் வசதி ஆயிடுவோமா. அதுக்கு பிறகு இவங்க பின்னால கொடிய புடிச்சிட்டு கோசம் போட மாட்டோம்ல, அதனாலதான் இந்த இலவசத்தை கொடுத்து எங்களை ஏமாத்திட்டு இருக்கிய. எங்க பிரதமர் மோடி ஐயா அப்படி இல்ல, எல்லாருக்கும் வேலை கொடுக்கறேன்னு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரு. அதனால இந்த முறை எங்க எல்லாரோட ஓட்டும் தாமரை சின்னத்துக்கு தான்.
தாமரை வெல்லட்டும், தமிழகம் வளரட்டும்.
தாமரை வெல்லட்டும், தமிழகம் வளரட்டும்.
अपने भविष्य के लिए सोचो। आपका गोल्डन टाइम बर्बाद न हो, ये मेरी चिंता का विषय है। एक बार भारतीय जनता पार्टी के साथ जुड़ करके देखिए। और मुझको तो तमिलनाडु ने बहुत प्यार दिया है, मैं उस प्यार को तमिलनाडु का भला करके, तमिलनाडु का विकास करके लौटाना चाहता हूं।
ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டியது தாமரைக்கே. இது உங்களுக்காக அளிக்கும் வாக்கு, உங்கள் நல்வாழ்வுக்காக அளிக்கும் வாக்கு, உங்கள் குடும்பங்களுக்காக அளிக்கும் வாக்கு, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக அளிக்கும் வாக்கு. சிந்தியுங்கள், செயல்படுங்கள்.
நம்பி சொல்ற இத கேளு, தாமரைக்கு ஓட்டளி சொல் கேளு, தமிழகம் வளரும் நீ கேளு, தமிழனாய் உயர்ந்து உலகாளு. வருங்காலம் நமதாகும் அந்த தாமரையாலே, நற்காலம் நமதாகும் அந்த பூமழையாலே, நம்பிக்கை தரும் மாமனிதராம், வழிகாட்டும் பாரதத்தின் ஓர் மனிதராம். ஓங்கட்டும் அவர் கரம், வெல்லட்டும் தாமரை, வெல்லட்டும் நம் தாமரை.
தாமரை சின்ன பொத்தானை அழுத்துங்கள். பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெறச் செய்யுங்கள்.